எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், பற்றில் போகும்போது ஆத்மசக்தி குறைவது ஏன்? ஒரு ஆத்மா இப்படிதான் கேள்வி கேட்டிருக்காங்க. குடும்பம், அப்பா அம்மா, மனைவி, குழந்தைகள் அப்படின்னு ஒரு பற்றுல போக ஆரம்பிக்கும் போதே நம்ம என்னதான் யோகாலாம் பண்ணியிருந்தாலும் அந்த ஆத்மசக்தி கட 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 கடன்னு குறைஞ்சிடுதே, இது ஏன் அப்படின்னு ஒரு ஆத்மா கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு தான் இந்த வீடியோவில் பதில் சொல்ல ட்ரை பண்ணுறோம். ஆக்சுவலாக இது வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, ஈஸியான கொஸ்டின், எல்லாருக்கும் இதுக்கு ஆன்சரும் தெரிஞ்சிருக்கும். ஒரு ஆத்மா கேட்டிருக்காங்க, அதுக்காக நம்ம இந்த வீடியோ போடுறோம். பாருங்களேன், எப்போ சோல் கான்ஷியஸ் நிலையிலிருந்து பாடி கான்ஷியஸ் நிலைக்கு போயிடுறோமோ ஆத்மாவோட சக்தி ட்ரெயின் ஆகிடும். அவ்வளோதான், சிம்பிள். ஆத்ம உணர்வுல இருந்து உடல்ன்ற உணர்வுக்கு போயிட்டீங்கன்னா ஆத்மசக்தி குறைஞ்சிக்கிட்டே போயிடும். சத்தியுகத்திலையும் திரேதாயுகத்திலையும் நமக்கு வந்து சத்தியுகத்தில் ஆரம்பத்தில் பதினாறு கலையும் திரேதா முடியும் போது பன்னெண்டு கலையும் இருக்கும்போது முழுசா நம்ம வந்து ஆத்மான்ற ஒரு புரிதலோடயே இருந்தோம். அதனால நமக்கு வந்து அங்கே பற்று கிடையாது, வெறும் அன்பு தான். அங்கேயும் குடும்ப வாழ்க்கை தான் வாழ்கிறோம், அன்பு தான் இருந்தது, அதனால அன்போட வாழ்ந்துட்டோம். இந்த துவாபரயுகத்துக்கு அப்புறம் தான் கலைகள் பன்னெண்டு கீழே போகும்போது தான் நம்ம தெரியாம நம்மள உடல்னு நினச்சிக்கிட்டோம், ஆத்மான்றதை மறந்துட்டோம். ஓகேவா? அதுக்கப்புறம் தான் இந்த காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசையில் ஈடுபட ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா கட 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 கடன்னு கலைகள் குறைஞ்சிச்சு. பாருங்களேன், சத்தியுகத்தில் கூட கலைகள் குறையுது. பதினாறுலேருந்து சத்தியுகம் முடியும் போது பதினாலு ஆகுது. ஆனால் குறையுது வந்து ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது வருஷத்துக்கு ரெண்டு கலை தான் குறையுது. ஓகே, திரேதால பதினாலுல ஆரம்பிச்சாலும் முடியும் போது பன்னெண்டு கலை, அதுவும் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது வருஷத்துல ரெண்டு கலை தான் குறையுது. ஆத்ம அபிமானியாக இருக்கும்போது கலைகள் குறையிறது வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறையுது ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது வருஷத்துக்கு. அதே நீங்க துவாபரயுகத்துக்கு எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பன்னெண்டு கலையில ஆரம்பிக்கும் போது முடியும் போது ஒரு எட்டு கலை அந்த மாதிரி முடியும். துவாபரத்திலே ஒரு நாலு கலை டமாலும் குறைஞ்சிடும். கலிகாலத்துல எட்டு கலையிலேருந்து ஆரம்பிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு எக்ஸாம்பிளுக்கு, அது முடியும் போது இப்போ கலிகாலத்து உச்சக்கட்டத்தில் இருக்கிற டைமில் ஒரு கலை அப்படின்னு வந்து நின்றுடும். அவ எட்டுலேருந்து ஒன்று எப்படி கட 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 கடன்னு குறைஞ்சிரும். இது ஈஸியாக புரிஞ்சுக்கிறது நல்ல எக்ஸாம்பிள் வந்து எகைன் மொபைல் ஃபோன் தான். மொபைல் ஃபோனில் நீங்கள் ஃபுல்லாக சார்ஜ் பண்ணிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சார்ஜ்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நேரத்துக்கு அது ஹண்ட்ரட்லேயே இருக்கும். அப்புறம் நைன்டி நைன் வரும், நைன்ட்டி எயிட், நைன்ட்டி செவன் வரும். இது அதை குறையுது, கொஞ்சம் கொஞ்சமாக குறையிற மாதிரி இருக்கும். ஆனால் உங்கள் ஃபோனில் வந்து நாற்பது பர்சன்ட் தான் இப்போ பேட்டரி சார்ஜ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நாற்பதுலேருந்து ஒன்று ஆகிறதுக்கு ரொம்ப சீக்கிரம் ட்ரெயின் ஆன மாதிரி இருக்கும், கட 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 கடன்னு காலியான மாதிரி இருக்கும். அப்படிதான் நேச்சரோட டிசைனே அப்படிதான். ஸோ பற்றுல போனாதான் ஆத்ம சக்தி குறையணும்னு இல்லை. பாக்கி விகாரங்கள் இருக்குல்ல, கோபத்தில் போனாலும் குறைஞ்சிரும், அகங்காரத்தில் போனாலும் குறைஞ்சிரும், ஆசை வந்தால் பேராசை வந்தாலும் குறைஞ்சிரும், காமத்தில் போனாலும் குறைஞ்சிரும். இந்த அஞ்சு விகாரத்தில் எங்கே பக்கம் எந்த பக்கம் போனாலும் உங்களுடைய ஆத்மஸ்திதி குறைஞ்சிரும். அதனால தான் பரமாத்மா ரொம்ப கிளியராக சொல்றாரு, நீங்கள் இந்த விஷயத்துல ஈடுபடாதீங்க, ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. பாருங்க, இதுக்கு நல்ல எக்ஸாம்பிள் ராமாயணம் தான். ராமாயணத்தில் இந்த ராமரை வந்து காட்டுக்கு கூட்டின்னு போகிறதுக்காக ஒரு முனிவர் வந்து கேட்குறாரு. யார்கிட்ட? தசரதங்கிட்ட. அவரும் அனுப்பி வைக்கிறார். அதுவே இவருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. யாருக்கு? ராஜாவுக்கு கஷ்டமா இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு தெரியும், கைகேயி வந்து சொந்த பையனுக்கு அரசாட்சி, பரதனுக்கு அரசாட்சி கொடுக்கணும்னு சொல்லிட்டு திரும்பவும் காட்டுக்கு அனுப்ப சொல்லுவாங்க. திரும்பவும் காட்டுக்கு போவார். யாரு? ஸ்ரீராமன் போவார். அப்போ இவர் வந்து டோட்டலாக மனசை உடஞ்சே போயிடுவார். யாரு? தசரதன். அதுக்கப்புறம் ஒரு வாரம் பத்து நாள்ல இறக்க இறந்தே போயிடுவார். ஏன்னா தசரதனுக்கு தன் பையன் மேல இருந்தது பற்று. ஆனா ராமனுடைய அம்மாவுக்கு ராமன் காட்டுக்கு வந்து பதினாலு வருஷம் கழிச்சு திரும்பி ஊருக்கு வந்து சேர்ற வரைக்கும், திரும்பி அயோத்தியா வர்ற வரைக்கும் அவங்க நல்லா தான் இருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு இருந்தது அன்பு. அன்பு வந்து வாழ வைக்கும், பற்று காலி பண்ணிடும். பரமாத்மா என்ன சொல்றார் ராஜயோகத்துல? இன்னைக்கு பூமியில எட்நூறு கோடி பேர் இருக்கோம்னு வச்சுக்கலாம். எட்நூறு கோடி பேருமே ஆத்மான்ற பார்வையில் நமக்கு சகோதர சகோதரர்கள் தான். ஆண் பெண்ணுன்னு பார்த்தா சகோதர சகோதரி தான். எட்நூறு கோடி பேர் மேலே அன்பு வைங்கன்றார். அதுல எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லைன்றார். ஆனால் ஒருத்தர் மேலே கூட பற்று வச்சிடாதீங்க, அது உங்களுக்கு காயப்படுத்தும் அப்படின்னு பரமாத்மா சொல்றார். ஸோ இதில் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும். இல்லைன்னா நம்ம தான் அனுபவிக்க வேண்டியிருக்கும். பரவாயில்ல, இந்த டைலாக் நம்ம சொல்கிறோம்ல, தனியாக வந்தோம் தனியாக போகிறோம். வரும்போது ஒரு குடும்பம்னு ஒரு செட்டப் கிடைக்குது, அப்பா அம்மான்னு கிடைக்குது. அவங்களுக்கு பிறந்த வேற ஒரு குழந்தைகள்ல, அதாவது நமக்கு அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சின்னு இருந்தால் அப்படி ஒரு சகோதர சகோதரிகள் வந்து சேர்றாங்க. அப்பா கூட பிறந்தவங்க அம்மா கூட பிறந்தவங்க வந்து மாமா மச்சான் அதனால அந்த மாதிரி உறவுகள் ஆயிடுறாங்க. சித்தப்பா பெரியப்பா அப்படி உறவுகள் வந்து கிடைக்கிறாங்க. நம்ம ஸ்கூலுக்கு போகிறதால ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸுன்னு கிடைக்கிறாங்க, வேலைக்கு போகிற இடத்துல வேலைக்கு ஃப்ரெண்ட்ஸும் கிடைக்கிறாங்க, காலேஜ் படிக்கும்போது காலேஜ் ஃப்ரெண்ட்ஸும் கிடைக்கிறாங்க. இப்படி சில உறவுகள் வந்து சேருது, நட்புகள் வந்து சேருது. இதெல்லாம் ஒரு டிஸ்டன்ஸோட வச்சுக்கிறது நல்லது. ஓகேவா? எல்லாருமே அன்பு செலுத்துங்க, ஆனால் ஒருத்தர் மேலே கூட பற்று வைக்காது. இந்த ஒரு புரிதலோட வாழ முடியுமா இருந்தால் தான் இந்த கலிகாலத்தில் வாழவே முடியும். சரியா? ஸோ எல்லாருக்கும் தெரியுது பற்று கொல்லுதுன்னு, ஆனால் அது பக்கத்தில் தான் போகிறாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, அறுபத்தி மூணு ஜென்மமாக உள்ளுக்குள்ள இருக்கிற ப்ரோக்ராமிங் அந்த மாதிரி. என் குடும்பம், ஏன் அப்பா, ஏன் அம்மா, ஏன் மனைவி, ஏன் குழந்தை அப்படின்னு இருக்கிறது தான் இந்த இதில் ப்ராப்ளம். ஆனால் நீங்கள் ஆத்ம அபிமானி ஆயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆத்மான்ற ஒரு புரிதல் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வேற லெவலில் இருப்பீங்க. அப்படின்னா என்னன்னா, எட்நூறு கோடி பேர் என்னோட சகோதரன் நினைச்சு எட்நூறு கோடி பேருக்கு நல்லது பண்ண தோணும். ஆனால் உடல்னு பார்க்க ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் யாருக்கு ஒர்க் பண்ணுவீங்க தெரியுமா? அப்பா, அம்மா, மனைவி, குழந்தைகள், இவ்வளோதான். இந்த சர்க்கிள்குள்ளே தான் இருப்பீங்க, வெளியே வரவே மாட்டீங்க. தேக அபிமானம் ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள நம்மளை வச்சிரும். ஆத்ம அபிமானின்னு வரும்போது உலகமே நம்ம குடும்பம், வசுதைவ குடும்பகம், உலகமே என் குடும்பம் அப்படின்ற எண்ணம் கொண்டு வரும். சரி, அப்ப இந்த ஆத்மா கேட்ட கேள்வி கரெக்ட். என்ன கேள்வி கேட்டாங்க? உடல்னு நினைக்க ஆரம்பிக்கும் போது, பற்றுன்னு போகும்போது என்ன ஆயிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆத்மா இருக்க எனர்ஜி எல்லாம் இறங்கிடுதே. உண்மைதான், இறங்கிடும். அதனால தான் சொல்றோம், தேக அபிமானம்ன்ற அந்த பற்றை நம்ம விடணும். பரமாத்மா ஒரு ஸ்டெப் மேலே போறார் ராஜயோகத்துல. என்ன சொல்றாருன்னா, இது ஏன் அப்பா, ஏன் அம்மா, மனைவி, குழந்தைகள், இதெல்லாம் விட்டுருங்க, இது ஏன் உடம்பு அப்படின்னு நினைக்க நினைக்கிறோம்ல, அதுவே விட்டுறணும். நான்றதே ஆத்மா தான். எனக்கு நடிக்க இந்த உடம்பு கிடைச்சிருக்கு, இருக்கிற வரைக்கும் எனக்கு இந்த உடலை நான் நல்லபடியாக பராமரிச்சுப்பேன், அவ்வளோதான். ஆனால் இந்த உடம்பு மேலே எனக்கு ஒரு எந்த ஒரு பற்றும் இருக்கக்கூடாது. நான் அழகாக இருக்கேன், உயரமாக இருக்கேன், ஒல்லியாக இருக்கேன், கருப்பாக இருக்கேன், வெள்ளையாக இருக்கேன், இந்த மாதிரி அந்த மாதிரி எந்த ஒரு டீட்டெயில் கூட போகக்கூடாது. சரீரத்தில் நடிக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சி நான் இந்த சரீரத்தை நல்லபடியாக பயன்படுத்திப்பேன், அவ்வளோதான். ஏன்னா இந்த ஒரு சரீரத்தை ஏன் நல்லபடியாக பயன்படுத்திக்கணும்? அடுத்த கல்பத்துக்கு, சத்தியுகம் திரேதாயுகத்துக்கும் அடுத்த ஃபுல் பிறவிக்கும் நல்ல ஒரு வாய்ப்பு வாழ்க்கை கிடைக்கணும்னா இங்கே நம்ம புருஷார்த்தம் பண்ணணும், முயற்சி பண்ணணும், இறைவனை அன்பா நினைவு பண்ணணும். மன்மனா பவ, தன்னை ஆத்மாவை உணர்ந்து ஆத்மாவை தந்தை அன்பா நினைவு செய்யணும். அதுக்கு இந்த உடல் வேணும். இந்த உடல்லையே பிரச்சனை இருந்துன்னு வச்சுக்கோங்க, நோய் நடியெல்லாம் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் டாக்டர்கிட்ட போகிறதுக்கும் மருந்து சாப்பிட்றதுக்கும் டயர்டாக படுத்துக்கிட்டே இருக்கிறதுக்கும் இதுக்கு தான் நேரம் இருக்கும். தவிர இறைவனை நினைவு பண்ண இன்ட்ரெஸ்டே இருக்காது. நமக்குள்ள ஒரு சுய சந்தோஷம் இல்லாத போது நம்மளால் எந்த ஒரு முயற்சியும் எடுக்க முடியாது, பரமாத்மா நினைவு செய்யறது உட்பட. சரியா? ஸோ ஏதாவது ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து கான்சென்ட்ரேட்டடாக இறைவனை நினைவு பண்ணுறது கஷ்டம். அதனால் இந்த உடலை பத்திரமா பார்த்துக்கங்க. ஆனால் அந்த உடல் மேலே கூட உங்களுக்கு பற்று இருக்கக்கூடாதுன்னு பரமாத்மா சொல்கிறார். சரியா? இந்த ஆத்மா கேட்ட கேள்விக்கு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் பதில் சொல்லிட்டேன் அப்படின்னு நான் நம்புகிறேன். வேறு ஏதாவது பாயிண்ட்ஸ் நீங்கள் ஆட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் டீட்டெயிலாக ஆட் பண்ணணும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நிறைய ஆத்மாக்கள் வந்து ரொம்ப டீட்டெயில்டாக போஸ்ட் போடுறாங்க. நம்ம சொல்கிற தலைப்பு ப்ளஸ் அவங்க நினைக்கிற விரும் விரும்புகிற விஷயங்கள் டீட்டெயிலாக டாப்பிக்கில் போடுறாங்க. ஸோ இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா எப்போவுமே நம்ம பேசும்போது நம்ம ஒரு தாட் வந்திருக்கோம், அதெல்லாம் ப்ரெசென்ட் பண்ணிவிடுவோம். அது அந்த லென்த் இருக்குல்ல, வீடியோட லென்த்துக்கு அனுசரித்து நம்ம வந்து ரொம்ப ரப்பர் மாதிரி இழுக்காமல் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டை சொல்ல நினைக்கிறதுனாலையும் சில விஷயங்கள் நம்ம சொல்லாமல் விட்டுருப்போம். நீங்கள் கமெண்ட் செக்ஷனை டீட்டெயிலாக போடும்போது இது விஷயமா பார்த்துட்டு வர்றவங்களுக்கு கமெண்ட் செக்ஷனை அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, நீங்கள் கமெண்ட்டில் போட்டிங்கன்னா. ஓகே, ஒரு தகவல் எனக்கு ரொம்ப நாளாக ஆசை என்னென்னா, நிறைய பேருக்கு எப்படி பொருளாதாரமாக உதவ முடியும் அப்படின்னு. அப்புறம் நம்மளே பொருளாதாரத்தில் போராடிட்டு இருக்கோம். இருந்தாலும் இதோட சொல்யூஷன் என்னென்னா, அடுத்தவங்களுக்கு அதுக்கு தப்பிக்கிறதுக்கான வழி சொல்லணும். இதில் ஒரு சின்ன ஒரு முயற்சி எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போது நான் முயற்சியில தான் இருக்கேன், அது முடியல, இருந்தாலும் நான் முன்னாடியே சொல்லி வைக்கிறேன். ஒரு தம்பி ராமேஸ்வரத்தில் இருக்கார். அவர் வந்து ஒரு கெஸ்ட் ஹவுஸ் வச்சுருக்கார். ஓகேவா? அதுக்கு வந்து ஒரு நாள் வாடகை வந்து ஐயாயிரம் ரூபா. ஏன் ஒரு நாள் வாடகை ஐயாயிரம் ரூபான்னா, அந்த ரூம், அந்த அது ஒரு வீடு, ground floor plus first floor சேர்ந்தது. பத்து பேர் வரைக்கும் ஒரே டைமில் தங்கலாம். எட்டு பெரியவங்க ரெண்டு சின்னவங்கன்னு சொல்லி தங்கலாம். மேலே கீழே எல்லாமே ஏசி, நல்லா ஒரு தனி வீடு. ஓகேவா? இது ஐயாயிரம் ரூபா தர்றாரு. இதில் நம்ம என்ன ஒரு கான்செப்ட் கொண்டு வரோம்னா, ரெஃபரல் பார்ட்னர் அப்படின்னு ஒரு இது கொண்டு வரோம். அது நீங்கள் என்ன பண்ணலான்னா, ரெடி ஆனதுக்கப்புறம் தருவோம் அந்த லிங்க்கு. நீங்கள் ரெஃபரல் பார்ட்னர் போய் உங்களை ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். உங்கள் பேர், இமெயில் ஐடி, ஃபோன் நம்பர் கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணிக்க வேண்டியதுதான். உங்களுக்கு ஒரு கூப்பன் கோடுன்னு ஒன்று உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அது இல்லாமல் இந்த கெஸ்ட் ஹவுஸ் இருக்குல்ல, அதனோட டீட்டெயிலெல்லாம் போட்டுட்டு கூப்பன் கோடு பிரிண்ட் ஆகியே வந்துடும். இதை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸாக வைக்கலாம், ஃபேஸ்புக்கில், சோஷியல் மீடியாவில் எங்கேயாவது வைக்கலாம். இதை பார்த்து யாராவது புக் பண்ணுறாங்கன்னு வச்சுக்காங்க, அந்த ராமேஸ்வரம் போய் தங்கறதுக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க போகிறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ஒரு நாள் வாடகையில் ஃப்ளாட்டாக இருநூற்றம்பது ரூபா குறையும். அதுதான் அவங்களுக்கு லாபம். ஓகே, கூப்பன் கோடு யாருது? உங்களுது. அப்போது அந்த தம்பி இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்ணுவார், அந்த அவங்க வந்து தங்கிட்டு போவாங்கல்ல, போனதுக்கப்புறம் அந்த பிஸ்னஸ் முடிஞ்ச மாதிரி கணக்கு இல்லையா, அந்த பைசாவும் ஃபுல்லாக வந்திருக்கும் இல்லையா, அவருக்கு நாலாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா வந்திருக்கும். ஏன்னா இருநூத்தம்பது ரூபா அவருக்கு டிஸ்கவுண்ட்டு, உங்களுக்கு தனியாக இருநூத்தம்பது ரூபா உங்களோட ஃபோன் நம்பர் ஒன்று கொடுத்துருப்பீங்களே, அதை வந்து ஜிபே மாதிரி பண்ணி விட்ருவார். யோசிச்சு பாருங்களேன், ஒரு டீம் வந்தாங்கன்னா ஒரே நாளில் தங்கணும்னு அவசியம் இல்லை. சப்போஸ் அஞ்சு நாள் தங்கினாங்கன்னா உங்களுக்கு இருநூற்றம்பது இன்ட்டு அஞ்சு அப்படி உங்களுக்கு கிடைக்கும். யார் போய் தங்குறாங்களோ அவங்களுக்கு இருநூற்றம்பது இன்ட்டு அஞ்சு அவங்களுக்கு கிடைக்கும். இப்போ நீங்கள் இதை மாதிரி நீங்கள் இதில் போட்டுக்கலாம். இது டெய்லி நீங்கள் வாட்ஸ்அப்பில் நிறைய ஸ்டேட்டஸ் வைக்கிறீங்களே, அதில் ஒரு ஸ்டேட்டஸாக இது வச்சு வச்சுருங்க. யாராவது பார்க்குறாங்க, யாராவது ராம பாருங்க, எல்லாருமே எந்த ஊரில் இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் இருந்தாலும் சரி, இந்தியாவில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, ஏன் வெளிநாட்டில் இருக்கவங்க கூட ராமேஸ்வரத்துக்கு ஒரு வாட்டி வந்துட்டு போயிடுறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து தங்குறதுக்கு ஒரு இடம், இவ்வளோ பேராக பல்காக ஒரு பத்து பேர் போகிறாங்கன்னா அவங்களுக்கு இவ்வளோ இந்த இடம் ரொம்ப கரெக்டாக தான் இருக்கும், அந்த அமௌண்ட் வந்து கரெக்டாக தான் இருக்கும். அதை யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா. இப்போ நான் வந்து நிறைய பேர்கிட்ட அந்த மாதிரி பிஸ்னஸ் டைப் பண்ணுறேன். ஒரு தம்பி வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கஞ்சி இருக்கு இல்லையா, அந்த கவுனி என்ன அரிசின்னு சொல்கிறாங்க, ஒரு அரிசி இருக்குது, அதில் வந்து சில விஷயம் மிக்ஸ் பண்ணி நீ நீங்களே வீட்டில் ஒன்றரை கிளாஸ் தண்ணி வச்சு அந்த ரெண்டு ஸ்பூன் அந்த பவுடர் போட்டு கலந்துன்னா கஞ்சி ரெடி ஆகிடும். அந்த கஞ்சி நீங்கள் சாப்பிட்டா உடல் இருக்க நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படின்னா இருநூற்றம்பது ரூபா ஒரு பேக்கெட்டு. அதுவும் இந்த மாதிரி தான் ஸ்கீமில் பண்ணலான் இருக்கோம். அது இனியும் ஆரம்பிக்கல அந்த ஒர்க்கு. அது வந்ததுன்னா என்னென்னா, உங்களுக்கு ஒரு கூப்பன் கோடு கொடுப்போம். நீங்கள் உங்கள் வாட்ஸ்அப்பில் வைக்கலாம். உங்களுக்கு இமேஜ் எல்லாம் கொடுத்துருவோம், அதில் வாட்ஸ்அப் கோடோட கொடுத்துருவோம். வாங்குறவங்களுக்கு வந்து இருபத்தஞ்சு ரூபா டிஸ்கவுண்ட் கிடைக்கும். ஏன்னா மொத்த பொருளே இருநூற்றம்பது ரூபா தான். ஸோ வாங்குறவனுக்கு இருபத்தஞ்சு ரூபா டிஸ்கவுண்ட் கிடைக்கும். உங்களுக்கு வந்து அந்த இருபத்தஞ்சு ரூபா உங்களுக்கு தனியாக கொடுத்துருவாங்க. இப்படி நான் பண்ணக்கூடிய எல்லா பிஸ்னஸ்லேயுமே இந்த மாதிரி பண்ண முடிகிற இடங்களெல்லாம் நம்ம இந்த மாதிரி கூப்பன் கோடுன்னு ஒரு கான்செப்ட் கொண்டு வருவோம். ஸோ யாருக்கெல்லாம் இது சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் ஒரு வேலை பண்ணிகிட்டே இருங்க. வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் டெய்லி இந்த மாதிரி நம்ம கொடுக்குறதா வைக்க முடியுமான்னு பாருங்கள். அது வழியாக ஒரு பிஸ்னஸ் நடத்துன்னு வச்சுக்கோங்க, அவங்களே கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுத்துருவாங்க. அதாவது உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் பைசா, ஐ மீன் கூகுள் பேயில் பைசா வந்துடும். இப்போது வீடியோ பார்க்குற நீங்கள் நீங்கள் ஏதாவது பொருள் மேனுஃபேக்சர் பண்ணுறீங்க இல்லை ஆன்லைனில் விற்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இந்த ஸ்கீம் ஓகே தான். எனக்கு வந்து வாங்குறவங்களுக்கு ஒரு பெர்சன்டேஜ் கொடுத்துருவோம், ரெஃபர் பண்ணுறதுக்கு ஒரு இது கொடுப்போம்னு சொன்னீங்கன்னா நீங்கள் என்ன தொடர்பு கொள்ளலாம். நான் உங்களுக்கு அந்த வெப்சைட்டு காரியங்களெல்லாம் நான் செய்து செய்து கொடுப்பேன். ஓகேங்களா? ஸோ யாருக்காவது அது விஷயமா விருப்பம் இருந்ததுன்னா என்னை தனியாக வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள், நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.